எதுக்காக யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கிற, வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம்ல, இந்த மாதிரிலாம் பண்ணணுமா அப்படின்னு எனக்கு அப்பப்போ ஒரு கமெண்ட் வருது. அட்லீஸ்ட் வீக்லி ஒன் டைமாவது என்கிட்ட யாராச்சும் கேட்டுருவாங்க. எனக்கே தெரியாம இந்த குக்கிங்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இது எல்லாத்தையும் அழகா வீடியோ எடுத்து போடணும்னு நினைச்சேன். வீடியோ எடுக்கிறதுலயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட். அது இல்லாம குழந்தை பெத்துட்டு வீட்டுல இருக்கனா அப்போ எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகும். இதுல இருந்து எதுலயாவது மைண்டை டைவர்ட் பண்ணணும்னு நினைச்சுதான் இதை ஸ்டார்ட் பண்ணேன்.
பண்ணேன்.
வீடியோ போடுறதுனால வர ஊதியம், அதான் லைக்ஸ், கமெண்ட்ஸ், கொஞ்சம் அமௌண்ட், இதெல்லாம் இன்னும் என்னை பூஸ்டப் பண்ணுச்சு. அதனாலயே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம முக்கியமா இது எனக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான். எனக்குமே எல்லா லேடிஸ் மாதிரியும் 9 to 5 job போகணும்னு ரொம்ப ஆசை தான். அங்க எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நானும் இண்டிபெண்டா இருக்கணும்னு நினைச்சிருக்கேன்.
அங்க இருக்கேன்.
ஆனா இங்க என்ன பண்றது, நான் ஒரு குட்டி போட்டு வச்சிருக்கேனே, அதை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை என்ன தவிர. என்னோட பேபியை விட்டுட்டு வேலைக்கு போற அளவுக்கும் இங்க அவ்வளவு ஆப்ஷன்ஸும் இல்லை. எனக்கும் அது சாட்டிஸ்பாக்சன்.
இல்ல.
வீடியோ நல்லா இருந்தா அப்ரிஷியேட் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு இருங்க, டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. அவ்வளவுதான். பாய்.